Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் சூப்பராக காரசாரமான ஒரு உள்ளி தீயல் தான் பண்ண போகிறோம். உள்ளினா கேரளாவில் வந்து வெங்காயத்தை தான் உள்ளின்னு சொல்லுவாங்க. அதை வந்து வறுத்து அரைச்சி தான் அந்த குழம்பு வைப்பாங்க. ஆனால் அந்த குழம்பு நல்லா திக்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்படி 2 ஸ்பூன் விட்டு சாதத்தில் பிசைஞ்சு ஒரு அப்பளத்தை தொட்டுக்கோ, இல்லை வெறுனையே சாப்பிட்றலாம். அதை வந்து என்ன சொல்கிறது, இப்போ புளியோதரை மிக்ஸ் எப்படி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி உள்ளி தீயல் இருக்கும். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இந்த உள்ளி தீயலுக்கு வந்து நம்ம எல்லாமே வறுத்து அரைச்சி தான் பண்ண போகிறோம். அதுக்கு வறுத்து அரைக்க வேண்டியதெல்லாம் இப்போ நான் உங்களுக்கு ஒவ்வொரு சாமானாக உள்ளே சேர்த்துட்டு வருவோம். இது வறுத்து அரைக்கிறதுக்கு நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுப்போம். நார்மலாக சின்ன ஸ்பூன் இருக்கும்ல, அந்த அளவு தான் நான் 2 ஸ்பூன் சொன்னது. ஒரு 4 மிளகாய், நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாமே நல்லா ரோஸ்ட் பண்ணிடுவோம். செவக்க வறுத்தணும். இந்த தேங்காய் எண்ணெயில் பண்ணுறது ரொம்ப வாசனையாக நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் நமக்கு வந்து பழக்கம் இல்லாதனால நம்ம எப்போயாவது இது பண்ணி சாப்பிட்லாம், நமக்கு திகட்டுற மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனால் குடல், அதாவது தொண்டையில், தொண்டைக்குழி, வாயில் இருக்கிற புண்ணு இதெல்லாம் நல்லா ஆற்றும் தேங்காய் எண்ணெய். அது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம அப்பப்போ இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அதனால தான் அந்த அவியலில் சில இது வந்து மோர்கூட்டு, அந்த மாதிரி விஷயம் இதுலலாம் வந்து தேங்காய் எண்ணெயை வந்து விடுவா. பச்சை தேங்காய் எண்ணெயை விடுவா, சூடு பண்ணி விடுவா, பச்சையாக விடுவா. நான் பச்சையாக விட்டுரு இப்படி தான் பண்ணுவேன் நான். வாழைத்தண்டு மோர்கூட்டு, பூசணிக்காய், இதே பூசணிக்காய் மோர்கூட்டு, அந்த மாதிரி இதிலெல்லாம் வந்து இந்த எண்ணெய் விடுவோம் நாங்கள். இது வறுபட்டுட்டு இருக்கும்போதே நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் சேர்த்துக்குவோம். இந்த குழம்புல வந்து தேங்காய் சேர்க்குறது மஸ்ட்டு. கேரளாவில் வந்து தேங்காய் இல்லாத சமையலே கிடையாது. கேரளா, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்கு, திருநெல்வேலி டிஸ்ட்ரிக், இந்த இதிலலாம் கேரளா மாநிலம், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக், இதில் எல்லாத்துலேயும் தேங்காய் இல்லாமல் செல்லுபடியாகாத சமையலே. அவள் தினப்படி சமையல்லே தேங்காய் சேர்த்துப்பா. நல்லா செவக்க கலர் மாறணும், அந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிடணும். அப்போ தான் அந்த தீயல் அப்படின்னாலே நல்லா வறுத்து அதை வந்து குழம்பு வைக்கிறது, வத்த குழம்புன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி.
ம்.
நம்ம குழம்பு பொடி போட்டு வத்த குழம்பு வைக்கிறோம்னா அது ஒரு டேஸ்ட்டு. இந்த மாதிரி குழம்பு வைக்கிறது வந்து இது ஒரு டேஸ்ட்டு.
இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு. வெந்தயம் பிடிக்காதவங்க அளவை குறைச்சி போட்டுக்கோங்க. நான் 1 ஸ்பூன் வெந்தயம். நல்லா இருக்கு ஃப்ரெஷ் கருவேப்பிலை. நல்லா ஒரு 2 ஆர்க் மேலே தெளிச்சிடாமல் தண்ணி. பெருங்காயம் ஒரு கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சமாக. இது நல்லா செவக்க வறுபட்டு வந்ததுக்கப்புறம், அதாவது கடுகு பொரிஞ்சு வரணும். கடுகு வெடிச்சதுக்கப்புறம், ஏன்னா கடுகு பொரியாமல் இருந்ததுன்னா கசந்து போயிடும் அது.
ஓ.
அதனால தான் கடுகு நல்லா வெடிச்சிச்சுன்னா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். கடுகு நல்லா வெடிச்சிச்சு. இப்போ ஒரு நல்லா ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணணும். இது நல்லா ரோஸ்ட் ஆகிறதுக்காக இதில் வந்து நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, மஞ்சத்தூள் சேர்த்து இதை நல்லா கலர் மாறுற வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா வதக்கணும்.
வாசனையா.
இது கொஞ்சம் வெங்காயம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கணும். கொஞ்சம் வதங்கட்டும், மூடி வச்சுருவோம். பக்கத்துலேயே தான் ஒரு 5 நிமிஷம் நல்லா நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதை ஆறிடுச்சு, இதை அரைச்சிட்டு வந்துடலாம் குழம்புக்கு. அப்பப்போ திறந்து வதக்கி விடணும். அப்போ தான் நல்லா ஒன்று போல் வதங்கி வரும். லேசாக ஒரு ஓட்டு ஓட்டியாச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சாச்சு நல்லா. சவ்வானமே பெண்மானே சங்கீதமும் பாடி வா அம்மானே ஒன்றும் சொல்லாடிவா. இப்போ இது கொஞ்சம் நல்லா வதக்கியாச்சு. இதில் வந்து இந்த குழம்புக்கு புளி கரைசல் விட்டுருவோம். ஏன் சங்கரி இதில் போய் ஊற போட்டுட்டா? பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுல்ல. இது சும்மா அந்த ஏதாவது ட்ரை ஐட்டம் இந்த மாதிரி பொரி இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு தான்.
நான் அவசரத்துக்கு என் கண்ணில் பட்டுச்சுன்னு இதில் எடுத்துக்கிறப்பட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் டைம் நான் சில்வர்லேயே போடுறேன்.
இப்போ இதில் உப்பு போட்டாச்சு. ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுமே நம்ம அரைச்ச இந்த விழுதை வந்து இதில் சேர்த்து கலந்து நல்லா கெட்டியாகி வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். கொஞ்சம் சின்னதாக வச்சுப்போம் அடுப்பு. நம்ம அரைச்ச விழுதை இதில் சேர்த்துடலாம். கெட்டியாக இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கொதிச்சு கெட்டி ஆகி வரட்டும். புளியோட பச்சை வாசனையும் போகட்டும். கொதிக்க ஆரம்பிக்கும் போது இதை அப்படியே சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு பீஸ் வெல்லம். வெல்லம் வந்து பிடிக்கும்னா போட்டுக்கோங்க. வெல்லம் சேர்த்தா நல்லா இது காரசாரமாக இருக்கிறதுக்கு பேலன்ஸ் பண்ணும். புளியோட எடுப்பையும் எடுத்துரும். நல்லா கொதி வந்து வத்த ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும்.
வாவ்,
சூப்பராக உள்ளி தீயல் ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ திக்னஸ் இருந்தால் போதும். ரொம்ப திக்காக இப்போ வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி எங்கேயும் ட்ராவல் கொண்டு போகிறீங்க அப்படின்னா இன்னும் நல்லா பேஸ்ட் மாதிரி திக்காக்கிக்கலாம். இதுவே நல்லா திக்காக தான் இருக்குது. உள்ளி தீயல் வந்து பாருங்கள், இப்படி இந்த இது பண்ணி பாரு, இவ்வளோ திக். இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். எவ்வளோ அந்த பாத்திரம் நிறைய வச்சோம், ஆனால் பாருங்க சின்ன குட்டி பேசின அளவு திக்காயிடுச்சு. நம்ம இதில் வறுத்து அரைக்கிற சாமான்லாம் கரெக்டாக வறுத்து நல்ல வாசனையாக இருக்குது.
வாவ்.
இந்த யம்மியான உள்ளி தீயல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரெசிபிக்கு லைக் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங். பாய் பாய். மறக்காமல் நந்தினிஸ் பேண்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா? திருநூறு இதுவே நல்லா காரசாரமாக தான் இருக்குது. வெங்காயத்தோடனா சுட சுட இருக்கும். சூப்பராக இருக்குது. அந்த வாசனை அட்டகாசமாக இருக்குது. தேங்காய் எண்ணெய் வாசனை, அந்த தேங்காய் வாசனை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாய்.